அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கேட்கக்கூடிய கதை பார்த்திங்கன்னா எறிபத்த நாயனார். இவரை பற்றின கதை தான் இன்றைக்கி நம்ம கதையில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது 63 நாயனாரில் இவரும் வந்து ஒரு நாயனாராக இடம் பிடிக்கிறாரு. எப்பயும் நம்ம கதை கேட்டுட்டு இருக்கவங்க எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம கதை வந்து கேட்குறதுக்காக மட்டும்தான், பார்க்குறதுக்காக கிடையாது. அதனால் கண்ணை மூடிக்கோங்க. கண்ணை மூடிட்டே இந்த கதையை கேட்க போது இந்த கதை இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். சோழ மன்னர் ராஜ்யத்தில் 3 நாடுகள் தலைமை இடத்துல இருந்தது. அந்த 3 நாட்டில் ஒரு நாடு தான் கருவூர் அப்படிங்கிற ஒரு ஊருங்க. இந்த ஊர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து ஈரோடு போகிற வழியில தாங்க இருக்குது. அமராவதி நதிக்கரையில் பக்கத்தில் தான் வந்து இந்த கருவூர் வந்து அமைஞ்சிருக்கு. அங்கே கருவூரில் வந்து ஒரு சிவன் கோயில் இருந்துச்சு. அங்கே வந்து குடியிருந்த சிவபெருமானோட பேர் தான் வந்து பசுபதி சூரரை. அந்த ஒரு தெய்வத்தை வணங்கி வந்தவர் தான் எறிபத்த நாயனார். இவர் தன்னோட கையில் எப்பயுமே வந்து பரசு அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை கையில் வச்சுட்டு இருப்பாருங்க. பரசுன்னு என்ன பார்த்தீங்கன்னா ஆக்ஸ், இந்த மரம் வெட்டுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதுதான் வந்து பரசுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஆயுதத்தை கையில் வச்சுட்டு இருந்தார். இப்போ எல்லார் மனசுலையும் ஒரு கேள்வி வரும், இவரே ஒரு சிவனடியார், பொதுவாகவே சிவனடியார்னா ரொம்ப சாந்தமாக இருப்பாங்க அப்படின்னு தான் நம்ம மனசில் இருக்கும் இல்லைங்களா. பட் இவர் வந்து கொஞ்சம் வித்தியாசமானவர். அதாவது இவர் வந்து சிவனடியார்களை ரொம்பவே மதிச்சு வந்தார். சிவனடியார்களுக்கு என்ன ஒரு ஆபத்து வந்தாலும் உடனே அங்கே போய் அந்த பரசுவால் வெட்டி அந்த சிவனடியாருக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருந்து வந்தார். அந்த கருவூரர் ஆண்டு வந்த மன்னர் பேர் பார்த்தீங்கன்னா புகழ்ச்சோழன். இந்த மன்னர் தான் வந்து அந்த நாட்டை ஆண்டு வந்துட்டு இருந்தார். ஒரு நாள் அந்த ஊரில் இருந்த சிவகாமி ஆண்டார் அப்படிங்கிற ஒரு சிவனடியார் இருக்கார். இந்த சிவனடியார் என்ன பண்ணுவார்னா, டெய்லி காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு நந்தவனத்துக்கு போய் மலர்கள் எல்லாமே பறித்து ஒரு கூடை ஃபுல்லாக நிறச்சிருவார். அந்த மலர்களை கொண்டு போய் அந்த ஊரில் இருந்த அந்த சிவபெருமான் இருக்காங்க இல்லையா, அதாவது பசுபதி சூரரை அப்படிங்கிற ஒரு தெய்வத்துக்கு போய் அந்த மலர்கள் எல்லாமே வந்து சமர்ப்பிச்சுட்டு வருவார். அப்படி ஒரு நாள் அவர் கூட நிறைய பூக்களை எடுத்து போயிட்டு இருக்கும்போது அந்த மன்னர் கீழே வந்து பட்டம் சுட்டின யானை வந்து மதம் பிடிச்சு அங்கே ஓடி வந்துட்டு இருக்கு. மதம் பிடிச்ச வேகத்துல அந்த யானை வந்து சிவகாமி ஆண்டார் கையில வச்சிருந்த மலர் கூடைய வேகமா தள்ளி விட்டுருச்சு. அந்த சிவகாமி ஆண்டார் பார்த்தீங்கன்னா யானை அந்த மலர்களை தட்டி விட்ட வேகத்துல அவரும் கீழே விழுந்துடுறாரு. விழுந்த வேகத்துல அவர் வந்து சிவதா சிவதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு சத்தம் போட ஆரம்பிக்கிறாரு. அந்த கூக்குரலை கேட்ட நம்ம எறிபத்த நாயனார் பதறி அடிச்சு ஓடி வராரு. எங்கேயோ ஒரு பக்கம் ஒரு சிவனடியாருக்கு ஆபத்து நேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதற்றத்தோடு ஓடி வராரு. அங்க வந்து அவர் பார்த்த அந்த மதம் பிடிச்ச யானையினாலதான் வந்து ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னு நினைச்சிட்டு அந்த யானையை வெட்டி வீழ்த்திடுறாரு. யானையை பாதுகாக்க தவறுன்னு அந்த யானை பாகனையும் அவர் வந்து வெட்டி வீழ்த்திடுறாரு. இந்த ஒரு சம்பவம் அந்த ஊர் மன்னருக்கு எப்படி போய் காதுக்கு போகுது அப்படின்னா, நம்மளோட பட்டம் சூட்டின யானையை எதிர்நாட்டுக்காரங்க வெட்டி வீழ்த்திட்டாங்க மன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான செய்தி அவரோட காதுக்கு போகுது. இந்த விஷயத்த கேட்ட மன்னர் சும்மா இருப்பாரா? நம்ம நாட்டு மேல எதிர்படை வந்துட்டு நம்மளோட யானையை எப்படி வெட்டி வீழ்த்துச்சு, 4 வகை படைகளையும் திரட்டிட்டு அவங்களோட போர் செய்யணும்னு சொல்லிட்டு உடனே அவர் கோவத்தோட கிளம்பி போயிடுறாரு அந்த மன்னர். அந்த இடத்துக்கு போனதுமே யானை இறந்து கிடக்க, அந்த யானை இறந்த இடம் பக்கத்திலேயே வந்து நம்ம எறிபத்த நாயனார் ரொம்ப கோவத்தோட அந்த பரசுவை கையில வச்சுட்டு இருக்காரு. இதை பார்த்தோன்னா மன்னருக்கு இவர் வந்து எந்த ஒரு தவறான செயலும் நடக்காம இப்படி ஒரு விஷயத்த செய்ய மாட்டாரே, கண்டிப்பா அங்கிருந்த சிவனடியாருக்கோ இல்லை சிவனுக்கும் ஏதோ ஒரு தீங்கு நேர்ந்திருக்கணும், அதனாலதான் இவர் வந்து இப்படி ஒரு விஷயத்த செஞ்சிருப்பாரு. அப்ப இந்த யானை வந்து ஏதோ தவறான செயல் செஞ்சிருக்கு, அப்ப இந்த யானைக்கு உரியவன் நான், அப்போ கண்டிப்பா தண்டனை எனக்கும் கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் உடனே அங்கிருந்த எறிபத்த நாயனார் கிட்ட போறாரு. போயிட்டு இந்த யானைக்கான உரியவன் நானே, அதனால எனக்கு நீங்க தண்டனை கொடுங்கன்னு சொல்லிட்டு, அதுவும் உங்க பரசுவால கொடுக்காதீங்க, அது ஒரு புனிதமான பரசு, அதுல இருந்து நீங்க எனக்கு தண்டனை கொடுத்து பாவத்தை ஏத்துக்க வேண்டாம், என்னோட கத்தியாலே என்னை வெட்டி வீழ்த்திடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் ரொம்ப மனம் உருங்கி நம்ம எறிபத்த நாயனார்கிட்ட கேட்டுட்டார். உடனே எறிபத்த நாயனாருக்கு ரொம்ப மன சங்கடமா போயிடுச்சு. இவ்வளோ நல்லவராக இருக்காரு இந்த மன்னர், இவரோட யானையை போய் நம்ம வெட்டி வீழ்த்திட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தப்பை வந்து ரொம்ப மனம் உருங்கி அவரை ஏற்றுக்கிறாரு. உடனே அவர் என்ன பண்றாருன்னா அந்த கத்தியை வாங்கி தன்னை தானே வெட்டிக்கிறதுக்காக முயற்சி செய்கிறார் எறிபத்த நாயனார். இந்த விஷயத்த பார்த்தோம்னா அந்த மன்னர் வந்து அந்த கத்தியை நகர்த்திடுறாரு. இவங்க ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி தான் செஞ்ச தவறுகளை உணரவும் நம்ம சிவபெருமானே அங்கே இறங்கி வராரு. இறங்கி வந்து ரெண்டு பேர்த்தையும் பார்த்து அந்த யானைக்கும் யானை பாகனுக்கும் உயிர் கொடுத்துட்றாரு. அங்கே சிதறி கிடந்த மலர்களையும் வந்து அந்த பூக்கூடையால் நிறைச்சிடுறாரு. இந்த விஷயத்துக்கு அப்புறம் சிவபெருமான் என்ன பண்றாருன்னா எறிபத்த நாயனாரை வந்து சிவலோக பதவி கொடுக்குறாரு. அங்கிருந்து சிவகணங்களுக்கு எல்லாத்துக்குமே தலைமை தாங்கும் பதவியும் அவர் கொடுக்குறாரு. ஸோ இதுதான் இன்னைக்கு நம்ம கேட்ட எறிபத்த நாயனாரோட கதை. இந்த கதையில் நம்ம இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குங்க. அதாவது நான் அந்த மன்னர் வந்துட்டு கூட்டிகிட்டு போனார் இல்லையா, 4 வகை படை. அந்த 4 வகை படை என்னங்கிறது நம்ம குழந்தைக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த கதையில் நான் வந்து மென்ஷன் பண்ண விரும்புகிறேன். அது பார்த்திங்கன்னா காலாட்படை, பரிப்படை, யானைப்படை, தேர்ப்படை. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே வந்து நம்மளோட பள்ளி பருவத்தில் இந்த படைகளை பற்றி நம்ம படிச்சிருப்போம். இப்பயும் குழந்தைகள் படிச்சுட்டு தான் இருப்பாங்க. இருந்தாலும் இந்த கதையை கேட்குற குழந்தைங்க கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த கதையில் நான் அதை மென்ஷன் பண்ணிக்கிறேன். தனி நபர்கள் போரிடும் போர், அதாவது மனுஷனும் மனுஷனும் ஒவ்வொருத்தவங்களும் சண்டை போட்டுக்கிறதா வந்து காலாட்படை. பரிப்படை பார்த்திங்கன்னா குதிரை மேல் ஏறி உட்காந்து சண்டை போடுறது. யானைப்படை பார்த்திங்கன்னா யானை மேலே ஏறி உட்காந்து சண்டை போடுறது. தேர்ப்படைனா தேர் மேலே ஏறி உட்காந்து சண்டை போடுறது. ஸோ இதில் இன்னொரு விஷயம் நம்ம முக்கியமாக தெரிஞ்சிக்கூடிய என்னன்னு பார்த்திங்கன்னா, காலாட்படை போய் பரிப்படை கூட சண்டை போட மாட்டாங்க.
யானைப்படை போய் தேர்ப்படை கூட சண்டை போட மாட்டாங்க. அதாவது கால்படை கால்படை கூட தான் சண்டை போடுவாங்க, யானைப்படை யானைப்படை கூட மட்டும்தான் சண்டை போடுவாங்க. அப்படி ஒரு போர் நடந்தாலுமே அந்த போருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுப்பாடு வச்சுருந்தாங்க. அந்த கட்டுப்பாட்டை மதித்து நடந்துட்டு இருந்தாங்க நம்ம முன்னோர்கள். இந்த விஷயந்தான் இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்க. நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்குன்னு என்ன நெறிமுறைகள் இருக்கோ, விதிமுறைகள் இருக்கோ, அந்த விதிமுறைகளை நம்ம வந்துட்டு பின்பற்றணும், அதுபடி நம்ம நடக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். பல குழந்தைகள் நம்ம ஒரு விஷயத்த வந்து சக்ஸஸ் ஆகணும், அந்த விஷயத்தை நம்ம அடையணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா குறுக்கு விஷயங்கள், அதாவது அந்த விதிமுறைகளை வந்து மீறி போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும், என்ன ஒரு செயல்கள் செஞ்சாலும் அதுக்குன்னு உரிய விதிமுறைகளை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்த நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்க. இன்றைக்கி சொன்ன இந்த கதையிலேருந்து இந்த ஒரு நல்ல கருத்தை நான் குழந்தைங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதனால் இந்த ஒரு பாட்டையும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி கதைகளை நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்து நல்ல முறையில் குழந்தைகளை வளர்க்குறதுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். எப்பயும் நம்ம கதையில் சொல்கிற மாதிரி நல்ல விஷயத்தை நினைப்போம், நல்ல விஷயங்கள் மட்டும் நம்ம வாழ்க்கையில் நிறைஞ்சிருக்கட்டும். நன்றி. மீண்டும் இன்னொரு கதையில் உங்கள் எல்லாத்தையும் நான் சீக்கிரம் சந்திக்கிறேன். இந்த மாதிரி கதைகளை தொடர்ந்து கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா பக்கத்தில் இருக்கிற லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.